வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி.
ஈரோடு கிழக்கு தேர்தல் களத்தில் நிற்கிறோம். நீங்கள் ஒரு ஒரு வார காலமாக இங்கே களத்தில் நின்றுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் தம்பி. ஆமாம் தம்பி.
களம் எப்படி இருக்குண்ணா?
களம் வந்து மிகச் சிறப்பாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன முறை நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு வந்து வேலை செஞ்சோம்.
ஆமாம்.
ஆனால் அந்த தேர்தலை விட இந்த தேர்தல் என்னென்னா, நமக்கு அங்கீகாரம் பெற்றதற்கு பிறகாக நடக்கிற ஒரு தேர்தலை நம்ம பார்க்குறோம்.
ம்
ஏன்னா அதற்கு முன்பாக நம்ம வந்து என்னதான் கடுமையாக உழைச்சாலும் கிடையாது, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியாக நம்ம மாறல. இந்த தேர்தல் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஆனதுக்கு பிறகு நடக்கிற முதல் தேர்தல்.
ம்
அதன் பிறகு வந்து போட்டிக்கு ஆள் இல்லை. போன முறை வந்து அதிமுக போட்டிட்டாங்க, அதிமுக பாஜக கூட்டணியில் போட்டிட்டாங்க.
ம் போட்டிட்டேன்.
இந்த முறை வந்து அதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும், வேட்பாளர் வந்து இன்னொன்று வந்து போன முறை காங்கிரஸுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா காங்கிரஸ் அவன் பையன் இறந்துருக்கிறாரு, அப்பா நிற்கிறாங்கன்றதுனால அந்த ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு, உங்களுக்கு பரிவு இதெல்லாம் இருந்திருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் இந்த முறை தேர்தலில் எப்படி இருக்குது அப்படின்னா, வி சி சந்திரகுமார் அவர்கள் அது திமுக போட்டிடுறாங்க. அவங்க சந்திரகுமார் அவர்கள் மீது ஒரு பெரிய நம்பிக்கைன்றது மக்களுக்கு இல்லை.
ஆமாம்.
ஏன்னா அவர் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் இருந்து வெளியில் வந்தவர், வந்தார்ன்ற மாதிரி ஒரு மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது.
இல்லை, வெளியே வந்தேன். விஜயகாந்துக்கு துரோகம் செஞ்சுட்டு வந்தவருங்கிற ஒரு பேர் இருக்கு.
ஒருவேளை அவர் அந்த சமூக பின்னணியினுடைய வாக்குகளை தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று திமுகவுடைய திமுகவுக்கு எப்பயும் விழுகிற வாக்குகளை தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொதுவான மக்களினுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியை இந்த முறை நம்ம ஆதரிக்கணுன்ற மனநிலை எல்லா மக்கள்கிட்ட இருக்குது.
ம்
ஏன்னா நம்ம போன தேர்தல் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வெளியிலேயே நிறைய பேர் நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலாம். ஆனால் இந்த முறை வந்து மக்கள் வந்து நமக்கு வந்து பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம ஒரு பெரிய மாற்றமாக நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
இன்னொன்று வந்து பெரியார் எதிர்ப்பிலிருந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அப்போ அது இன்னும் கூடுதலாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சவாலான தேர்தலாக இருக்குது.
அதான். ம்
அதனால் களம் வந்து நல்லா இருக்குது. ஆனால் நமக்கு போட்டியாளர் இல்லைன்றப்ப வந்து திமுக நம்ம எதிர்த்து கோஷம் போட்டால் தான் நம்ம மு முழக்கம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
போதும். ஆ
அவங்க எங்கேயுமே பரப்புரை செய்யலை, அதுதான் நமக்கு.
செய்ய பார்க்க முடியலை திமுக. இல்லை, அதுதான் நானும் கேட்கணும்னு நினச்சேன். இப்போது ஈரோட்டிற்கு சீமானை வர விட மாட்டோம், பரப்புரை செய்ய கூட நாங்கள் விட மாட்டோம் என்று சொல்லி காங்கிரஸ் தீர்மானம் போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
திமுக பெரியாரிஸ்டுகள், திமுகவை சார்ந்தவர்கள் எல்லோருமே அந்த கருத்தை முன் வச்சிருந்தாங்க. இப்போ நம்ம கூட இங்கே வர்றப்போ ஒரு கடுமையான ஒரு எதிர்வினை இவங்க வந்து ஏதோ ஒன்று செய்வாங்க என்றுதான் எதிர்பார்த்தோம். ஆனால் எங்கேயுமே காணலையே. என்ன என்ன ஆச்சு அவங்களுக்கு?
இல்லை, காரணம் என்னென்னா, உங்களுக்கு இப்போ வந்து முன்னாடி மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியை பார்க்க முடியாது, உங்களுக்கு தெரியும்.
ம்
அவங்க நினச்சி செஞ்சது ஏதோ ஒன்று, இங்கே நடந்தது ஒன்று அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
இப்போ என்னென்னா, அவர்களால் முழுங்கவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து இங்கே இருந்து கொண்டு இருக்கிறார்.
ம்
குறிப்பாக வந்து பெரியாருக்கு வாக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி பெரியாருக்குன்னு வாக்கு இல்லை.
இல்லை
இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வந்து ஜெயலலிதா அவர்களை திட்டிவிட்டோ இல்லை ஒரு எம்ஜிஆர் அவர்களை திட்டிவிட்டோ வந்தால் அதற்கு ஒரு வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம்.
இருக்கு.
ஒரு அதிமுகவினுடைய அனுதாபிகள், நீங்கள் எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவரை நாங்கள் நீங்கள் வந்து அவமரியாதை செஞ்சிட்டீங்க, அதனால் நாங்கள் வாக்கு போட மாட்டோம்னு சொல்லலாம்.
ம்
இப்போ வேற ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு கடவுளை திட்டிட்டீங்க, ஒரு மதம் சார்ந்து ஒரு அட்டாக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு இஸ்லாமியரை எதிர்த்து பேசிட்டீங்க, கிறிஸ்தவரை எதிர்த்து பேசிட்டீங்க, இல்லை இந்துக்களை எதிர்த்து பேசிட்டீங்கன்னு சொன்னால் கூட அது வந்து ஒரு வாக்குகள் இருக்குது.
ம் வாக்குகள் இருக்கு.
இல்லை ஒரு சாதிக்கு எதிராக நீங்கள் பேசிட்டீங்க, போன முறை உங்களுக்கு தெரியும் அருந்ததியருக்கு எதிராக பேசிட்டாருன்னு ஒரு இதை வந்து கிளப்புனாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு சாதிக்கு எதிரான ஒரு மனநிலையை உருவாக்குனாங்க.
ம்
அப்போ அந்த சமூக மக்கள்கிட்ட வந்து என்னென்னா அதை சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு.
ம் ம் ஒன்றும் கேட்க முடியாது.
இப்போ பெரியாருக்குன்னு போய் நீங்கள் என்னன்னு சொல்லி பெரியாரை திட்டிட்டாரு seeman, அதனால் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ பெரியார் இப்படிலாம் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி seeman பேசுகிறாரு.
ம்
அதுக்கு தர்க்கபூர்வமான அறிவுபூர்வமான விடைகளை அவங்க இது வரைக்கும் வைக்கல. நம்ம இப்போ பார்க்குறோம்ல, இப்போ வரைக்கும் அண்ணா வைத்திருக்கிற கேள்விக்கு எந்த கேள்விக்கும் அவர்கள்ட்ட விடை இல்லை.
ம் ம் இல்லை
ஆனால் அதை விட்டுட்டு அண்ணா ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வேற ஒரு கோணத்தில் பேசி கொண்டு இருக்கிறாங்க.
இருக்காங்க.
உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், அந்த செய்திகள்.
ம் ஆமாம், அது வந்து வேற ஒரு ப வடிவத்தில் அவங்க போயிட்டாங்க.
ஆமாம்,
அப்போ வந்து அவங்க மொத்தத்தில் வந்து இந்த பெரியார் குறித்து பேசினதை அவங்க ஏற்கிறாங்கன்னு தான் நமக்கு தெரியுது.
தெரியுது.
அப்போ அப்போ அதிலேருந்து பார்க்கும்போது அதனால் தேர்தல் களத்தில் வந்து போட்டியாளர் இல்லை, இன்னொன்று திமுக பரப்புரை செய்யலை.
ம் செய்யலை.
நம்ம நம்ம கண் கூட பார்க்குறோம் நேரடியாக.
எதனால திமுக ஏன் பரப்புரை செய்யலை?
போன முறை வந்து உங்களுக்கு தெரியும், பட்டியல் அடைச்சி வச்சு
பட்டியல் அடைச்சி இன்னொன்று நம்ம வர்றப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவும் அவங்க கூட்டணி கட்சியினுடைய கொடிகளும் தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே பணிமனைகள், தெருக்கள் தோறும் பணிக்க பணிமனைகள் வச்சு மக்களை பட்டிகள் எல்லாம் அடைச்சி வச்சுட்டு இருந்தாங்க. இந்த முறை அது ஒன்றும் காணலையே, யாரையுமே காணலையே. இது அங்கங்கே பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க வாக்குக்கு. அதை தாண்டி அந்த ஒரு பெரிய கூட்டத்தை வந்து காணலையே.
அதான் அதை நான் பார்த்தேன் நான் உங்களுக்கு. அது என்னென்னா, போன முறை எப்படி இருந்துச்சுன்னா, அதிமுக போட்டியாளராக இருக்கும்போது அவங்க ஏன்னா ஏற்கனவே இந்த தொகுதியில் வென்றிருக்கிறாங்க, அதே வேட்பாளர் வேறு நிற்கிறார் அதிமுகவில்.
ம் ம் ம்
அப்போ அப்படியான வாய்ப்பு இருக்கிறப்ப வந்து அவருக்கு கூடுதலாக வாக்கு போயிடுமோ அப்படின்னு சொல்லி ஒரு அச்சம் வந்து அவங்களுக்கு இருக்கும்.
ம் ம் ம்
அது போக அதிமுக கூடுதலாக வாக்கு போயிடக்கூடாதுன்னு அப்போ தான் அவங்களுக்கு பொறுப்பு அமைச்சராக இருந்த இங்கே கரூர் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் தன்னுடைய ஆளுமையை நிலைநிறுத்தணுன்றக்காக நிறைய வேலை செஞ்சார், உங்களுக்கு தெரியும்.
ம் ம் செந்தில் பாலாஜி. ம் ஆமாம் ஆமாம்.
அவர் வந்து பல கோடிகளை வாரி இறைச்சார். அதாவது என்னென்னா, த நான் யாருன்னு வந்து முதலமைச்சர்கிட்ட காட்டுறேன்றதுக்கான ஒரு வாய்ப்புக்கான தேர்தலாக இருந்துச்சு.
ம் காட்டணும்.
ஒரு ஏன்னா ஒரு செல்வம் கொளிக்கிற ரெண்டு துறையை கொடுத்துருக்குறாங்க. அந்த துறையிலேருந்து வர வருமானத்தை இப்படி தான் நம்ம காட்ட முடியும் நம்மளுடைய இதை.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இடைத்தேர்தல்னால் அப்படி தான் இருக்கும். பொதுவாக அதிமுக இடை ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த இடைத்தேர்தலை வந்து அவங்க அப்படி தான் ஒரு கொண்டாட்ட மனநிலையில்.
ம் ம் அப்படி ம்
ஆனால் இந்த முறை என்னென்னா, வெளியிலேருந்து ஒரு மந்திரி கூட வரல.
வரல,
இது வரைக்கும் முதலமைச்சர் சுற்றுப்பயணம் அறிவிக்கல, துணை முதலமைச்சர் சுற்றுப்பயணம் அறிவிக்கல, எந்த நட்சத்திர பேச்சாளரும் வந்து இப்போ வரைக்கும் இன்னைக்கு வந்து பேசுவாங்க வைப்பாங்கன்னு இப்போ வரைக்கும் நம்ம நட்சத்திர பேச்சாளர் யாரும் இல்லை.
அறிவிக்கலை, இல்லை.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு அண்ணன் seeman அவர்கள் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற அவரே வந்து நேரடியாக களத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற நிறைய தம்பிமார்கள் வந்து இங்கே வேலை செய்கிறாங்க.
ம் ம் ம்
இதில் என்னன்னா, இப்போ இந்த முறை வந்து போன முறை இந்த பட்டியல் அடைச்சாங்கன்ற அந்த குற்றச்சாட்டு இருந்ததுனால இப்போ தேர்தல் ஆணையம் இந்த வட்டம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொரு வார்டுலேயும் போய் பரப்புரை செய்யக்கூடாது, அதாவது தனிப்பட்ட முறையில் நீங்கள் போய் பரப்புரை செய்யக்கூடாது, அனுமதி வாங்கிட்டு தான் பரப்புரை செய்யணும்.
ம் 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 ஆ
பரப்புரைக்குமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு மூணு வார்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுன்னா அந்த மூணு வா வா வார்டுகளுக்குள்ளே இருக்கிற மக்களை தான் சந்தித்து நீங்கள் வாக்கு கேட்கணும்.
ம் ம் ம்
மற்ற இடத்துல நீங்கள் வெளியில் போய் வாக்கு கேட்கக்கூடாது. இப்போ இருபத்தி நாலு இருக்குன்னா இருபத்தி நாலில் போய் வாக்கு கேட்டால் வழக்கு போட்டுருவாங்க.
கேட்டேன். ஓ,
இப்போ அதில் தான் நமக்கு தெரியுது, seeman அவர்கள் மீது தினமும் வா வழக்கு பதிவு செய்யப்படுது.
செய்யப்படுகிறது.
முப்பத்தி ஏழு பேர் மீது வழக்கு, நாற்பது பேர் மேலே வழக்குது, நூறு பேர் மேலே வழக்குன்னு பதிவு செய்கிறாங்களா?
ம்
அது காரணம் என்னென்னா, நமக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு இருபத்தி நாலு இதோட எல்லை முடியுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
இந்த எல்லையை தாண்டி போகக்கூடாதுன்ற மாதிரி, அதாவது வந்து வண்டி டயர் நூறு மீட்டர் தள்ளி போயிடுச்சுனாலே வழக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி.
புரியுது. கோட்டை தாண்டி வரக்கூடாதுன்னு. ஆ
அது மாதிரி நிறைய இடங்கள்ல வெளியிலேருந்து வந்த தம்பிங்கள்லாம் வந்து போன முறை நம்ம எப்படி இருந்தோம்னா, ஒவ்வொரு மாவட்டமும் ஒரு பகுதிக்கு போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க.
ம் ம் ஆமாம், ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. ம்
இப்போ இந்த முறை அதற்கான வாய்ப்பு கொடுக்க முடியாமல் போனதுக்கு காரணம் என்னென்னா, இந்த அனுமதி கொடுக்கப்பட்ட இடங்களில் மட்டும் பரப்புரை செய்கின்றனால அப்போ அங்கே வந்து காலையில் வேட்பாளரை அழைச்சிட்டு அந்த பகுதிக்கு போயிட்டு கூட இருக்கிறவங்கெல்லாம் போய் இது கேட்குறாங்க.
ம்
ஒருவேளை சீக்கிரம் போயிட்டாங்கன்னா அவங்க துண்டறிக்கை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறது, வேட்பாளர் தனியாக போய் பரப்புரை செஞ்சிட்ருக்காங்க.
ம்
மாலையில் பொதுக்கூட்டம், அண்ணன் வந்ததுலேருந்து மாலையில் பொதுக்கூட்டம் நடந்ததுங்க.
ம்
அதுக்கு முன்னாடி வேட்பாளர் மட்டும் பரப்புரை செஞ்சுட்டு இருந்தாங்க.
தரப்பு
இப்போ வந்து அண்ணன் வந்ததுக்கு பிறகு வந்து மாலையில் பொதுக்கூட்டம் தினமும் நடக்குது.
நடக்குது. ம்
அதுதான் இப்போதைக்கான நிலையாக இருக்குது. ஆனால் திமுகவை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் பொதுக்கூட்டம் நடத்துறதையும் நம்ம பார்க்கல,
பார்க்கல. இல்லை, நடத்தவே கூடாதுன்னு இருக்கிறாங்களா அவங்க?
தெரியல. நான் அவங்க அவங்க பொதுவாகவே அவங்க திமுகவும் அதிமுகவும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது பணத்தை மட்டும் நம்புகிறாங்க.
என்ன என்னதான் திட்டத்தில் இருக்கிறாங்க? பணத்தை.
அதாவது என்னென்னா, கடைசி நேரத்தில் வாக்குக்கு பணத்தை கொடுத்து நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். அதுவும் போக அவங்களுக்கு உட்கட்டமைப்பு உங்களுக்கு எப்பவும் தெரியும், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது உட்கட்டமைப்பு பலப்படுத்தி அவங்க வந்து தேர்தலை எதிர்கொள்வாங்க.
ம் ம் ம்
ஒரு சும்மா ஒரு வாக்ககத்தில் ஒருத்தர் உட்கார்றாருனால அவருக்கே ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரியும், பொது பொது தேர்தலாக இருந்தாலே அப்படி இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ இடைத்தேர்தலாக இருந்தால் கூடுதலாக இது பண்ணுவாங்க.
ஆமாம்.
அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க.
ம்
அப்போ கடைசி இறுதி நேரத்தில் வந்து பூத் கேப்சரிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ம் இருக்கு.
ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி மொத்த வாக்ககத்துக்கும் ஆட்களை போற்ற முடியுமான்னு ஒன்று இருக்குது.
ம்
அப்படியே போட்டாலுமே அவங்க ஒருத்தர் தான் போட முடியும்.
ம் ம் ம்
மொத்த வாக்ககத்துக்கு நிறைச்சா கூட ஒருத்தர் தான் போட முடியும். அப்போ மீதி இருக்கிற ஆட்கள்லாம் யாராக இருப்பாங்கன்னா திமுக காரங்களாக தான் இருப்பாங்க. அப்போ இவர் எதிர்த்து பேசவோ குரல் கொடுக்கும் போதோ அது நெருக்கடியாக வரும்.
ம்
அப்போ பூத்தை கேப்சரிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஆசிரியர் அவங்க தான் மாநிலத்தில் உள்ள கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்க தான் பூத்தில் வந்து இன்சார்ஜாக இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்க தான் மை வைப்பாங்க, அவங்க தான் கணக்கு எழுதுவாங்க, யார் வாக்காளர் வந்திருக்காங்கன்னு சரி பார்ப்பாங்க.
ம் ம் ம்
அப்படியான இடத்துல இருக்கும்போது சில இடங்களில் நம்ம ஆட்கள் போட முடியலன்னு வச்சுக்கோங்க, அந்த பூத்தை மொத்தமாக அவங்க கேப்சர் பண்ணி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்.
ம் சரி. ம் ம்
இப்போ நீங்கள் வந்து ஓட்டு போட வர்றீங்க, ஆயிரம் வாக்கில் முந்நூறு வாக்கு தான் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
உங்கள் அண்ணன் ஓட்டு போடலன்னு வச்சுக்கோங்க, மாலையில் மூணு மணி வரைக்கும் பார்ப்பாங்க. நாலு மணிக்கு மேலே என்ன செய்வாங்க, ஹிம்லரோட அண்ணன் ஓட்டு போட்டுட்டாருன்னு டிக் பண்ணிவிட்டு அவங்களே போட்டுக்குவாங்க.
போட்டுருவாங்க.
அப்போ நீங்கள் யார் கேள்வி கேட்குற ஆள் இல்லைன்னா அப்போ என்ன, அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயேட்சைகளாக போட்டிருக்க ஆட்கள் எல்லாருமே திமுகவோட பினாமிகளை போட்டு வச்சுருக்கிறாங்க.
ம் ம்
அப்போ இந்த நேரத்தில் வந்து என்னென்னா, அவங்க எப்போவும் உங்களுக்கு தெரியும், அரசு ஊழியர்கள் அரசை எதிர்த்து கொண்டு எதுவும் செய்ய முடியாது.
ம் ம்
அதனால் அந்த தைரியத்துலேயும் ஒன்று இருக்கிறாங்க.
செய்ய முடியாது.
பணம் கொடுக்குறதுன்றது ஒன்று போக, மாலை நேரத்தில் பூத்தை கேப்சரிங் பண்ணிக்கலாம்.
ம் ம்
அதாவது நாம் தமிழர் கட்சி ஆட்கள் போடாத இடங்கள்லாம் பூத்தை கேப்சர் பண்ணிக்கலாம்னு ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. அதுதான் இப்போ அவங்களுடைய திட்டமாக இருக்குது. அதனால தான் அவங்க எதை பற்றியும் கவலைப்படலை.
கவலைப்படும். இப்போ பொதுவாகவே தேர்தல்னாலே வாக்குக்கு பணம் கொடுக்கறது வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக தான் இந்த கட்சிகளால் மாற்றப்பட்டிருக்கு. அப்போ அதுவும் இடைத்தேர்தல்னா டிமாண்ட் வந்து அதிகரிக்கும். இந்த தேர்தலில் இது வரைக்கும் வாக்குக்கு எவ்வளோ பணம் கொடு கொடுத்துருக்குறாங்க?
இப்போ வந்து ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கறதா சொல்கிறாங்க.
என்ன? ம்
ஆயிரரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்து வந்து இந்த வரு சனி ஞாயிறில் இன்னொரு ஆயிரரூபா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அடுத்து வந்து தேர்தல் நம்ம எல்லாம் வெளியில் போயிடுவோம், பரப்புரை முடிச்சுட்டு மூணாந்தேதி வெளில போயிடுவோம்ல, அன்னைக்கு இரவு அல்லது நாலாம் தேதி பணம் கொடுக்குறதா மூன்று கட்டமாக பணம் கொடுக்குறதா திட்டம் வச்சுருக்கிறாங்க.
ஆ ம் ம் திட்டம் திட்டம்
அது இன்னும் மக்களினுடைய மனநிலை டிமாண்டை பொறுத்து இருக்குது. இப்போ மக்கள் ஒரு வேளை போகிறப்பெல்லாம் இல்லைங்க நாங்கள் இந்த தடவை மைக்குக்கு தான் போட போகிறோம்னு சொன்னாங்கன்னா வாக்கு காசு கொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்குது. போட போகிறேன்னா
இப்போ இன்றைக்கி வந்து ஒரு மூவாயிரரூபா காசு கொடுக்கலாம்னு நினச்சாங்கன்னா ஒரு வேளை உள்ளே போய் அவங்க பணம் கொடுக்கும்போது இல்லைங்க பணம் வேணாம் நாங்கள் மைக்குக்கு போடுறோம்னு ஒரு வார்த்தை இப்போ கிழக்கில் உள்ள மக்கள்லாம் சொன்னாங்கன்னா ஒரு வேளை அது பத்தாயிரமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் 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 வாய்ப்பு இருக்கு.
அதுக்காகவாவது சொல்லுங்கள், மூவாயிரம் கொடுக்குற இடத்துல பத்தாயிரமாக வாங்குறதுக்காகவாவது நாங்கள் இந்த முறை மைக்குக்கு தாங்க வெளில வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா பத்தாயிரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சொல்லு சொல்லு. ஆ ம்
இல்லைன்னா மக்களுக்கு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதுதான் திட்டம், மற்றபடி வேறு எதுவும் அதுக்கு மேலே.
ஆ
ஏன்னா போன முறை பரிசு பொருள் நம்ம பார்த்தோம், தினமும் ஒரு பரிசு பொருள் கொடுக்கப்பட்டுச்சு கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. ஆமாம் ஆமாம், புதுசு புதுசாக கொடுத்தாங்க.
அது போக பட்டியலை அடைச்சி வச்சு சோறு போட்டாங்க.
ஆமாம்,
திரும்ப வீட்டுக்கு போகிறப்ப திருப்பி சம்பளம் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடிக்கு மேலே செலவு செய்யப்பட்டுச்சு போன தேர்தலில்.
ம் ம்
ஐயா ஈவி கே செல்லங்கொன்று அவர் கெடுவாய்ப்பாக அவருடைய உடல்நிலை காரணமாக ஒரு ஓரா ஒன்றரை ஒன்றரை ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே அவர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இன்னொன்று நம்ம ஒரு முன் வைக்கிறோம் என்னென்னா அறிவுபூர்வமான கேள்வியாக முன் வைக்கிறோம். இன்னும் ஓராண்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
நம்ம இந்த கடந்த சட்டமன்றம் கூடியது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்கள் கூட சட்டமன்றம் கூடலை.
கூடலை
அப்போ பதினஞ்சு நாள் கூட கூடாத ஒரு சட்டமன்றத்தில் போய் சட்டமன்ற உறுப்பினர் என்ன செஞ்சிட போகிறாரு, சட்டமன்றத்தில் மக்களின் பிரச்சனை என்ன பேசிட போகிறாருன்னு ஒரு கேள்வி இருக்குது.
செஞ்சிருப்ப இருக்கு இருக்கு.
அப்போ பதினஞ்சு நாள் கூட கூடாத ஒரு சட்டமன்றத்துக்கு இப்படி ஒரு தேர்தலை ஏன் நடத்தணும் இருக்கு. அதே போல் முதலமைச்சர் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த முறை வந்து நாங்கள் சட்டமன்றத்தை ஒரு ஆண்டுக்கு நூறு நாட்கள் நடத்துவோம் அப்படின்னு உறுதி கொடுத்தாரு, வாக்கு வாக்குறுதி கொடுத்தாரு.
ம் ம் ம்
ஆனால் இந்த போன ஆண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் கூட நடக்கலை.
நடக்கலை.
அப்போ நீங்கள் அப்போ பார்த்துக்குங்க, மக்களின் பிரச்சனை எங்கே விவாதிக்கப்படுது, மக்களின்
சட்டமன்றம் நடந்தா கூட நேரலையில வந்து எதிர்கட்சிகளை வந்து
ஒளிபரப்பக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அது கூட இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா அது கூட நீங்கள் ஜனநாயக மறுப்பாக கூட இருந்துட்டு போங்க, குறைஞ்சபட்சம் உங்கள் கட்சிக்காரங்களாவது அங்கே சட்டமன்றத்தில் மக்களின் கோரிக்கையை எங்கே பேச முடியும் அவங்க?
ம் ம் பேச
இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படலை.
ம்
இல்லை ஒரு அமைச்சர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, மனுக்களாக இருக்குது, இன்ன வரைக்கும் நிறைவேற்றப்படலைன்னா அது குறித்து எங்கே நீங்கள் விவாதம் பண்ண முடியும்னா சட்டமன்றத்தில் தான் விவாதம் பண்ண முடியும்.
விவாதம் பண்ண முடியும்.
மற்ற மற்றபடி எல்லாமே கிடப்பில் போடப்பட்டிருக்கும்.
ம்
இப்போ சட்டமன்றத்துக்கு போய் நம்ம சட்டமன்றத்தில் பேசுவதன் மூலமாகத்தான் அது கவனம் பெறும். நீங்கள் என்னென்ன பேசுனீங்கன்றது எங்கே இருக்கும்னா சட்டமன்ற குறிப்புகளில் இருந்தால் தான் நாளைக்கு அந்த சட்டமன்றத்தில் திரும்பவும் அதை ஒரு ஆவணமாக நம்ம பேச முடியும்.
கண்டிப்பாக. ம் ம்
நான் கடந்த ஆண்டு இந்த தேர்தல் இந்த தே நேரத்தில் வந்து நான் சட்டமன்றத்தில் இது குறித்து விவாதம் பண்ணேன், அந்த விவாதத்தில் நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்ளலை, இதை நிறைவேற்றி கொடுங்கன்னு நம்ம திரும்ப ஒரு முறை கேட்க முடியும்.
ம் கேட்க முடியும்.
அப்போ மனுக்களாக கொடுத்துருக்கிறது மட்டும் நகர்வாக இருக்காது, சட்டமன்றத்தில் விவாதிக்கப்படணும், சட்டமன்றத்தில் கோரிக்கை வைக்கப்படுன்றதுக்காக சட்டமன்றத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர் அனுப்புகிறோம்.
ம் ம் ம்
மனு கொடுக்கறது நம்மளே கொடுப்போமே. அப்போது சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் நம்ம மக்களின் பிரச்சனையை விவாதம் செய்வதற்கான ஒரு மன்றமாக அது இருக்கணும்னா அப்போ சட்டமன்றம் அதிக நாட்கள் நடத்தப்படணும்.
ம்
அப்போ போன முறை பதினஞ்சு நாள் தான் நடந்துச்சு.
ம்.
இப்போ இந்த முறை எத்தனை நாள் நடக்க போகுதுன்னு தெரில. இந்த தேர்தல் முடிஞ்சு இப்போ பிப்ரவரியில் வந்துடும், விடை வந்து கிடச்சிருதுன்னு வச்சுக்கோங்க. இங்கிட்ட ஒரு பதினோரு மாதம், அங்கிட்ட ஒரு ரெண்டு மாதம், அது அதிகபட்சமான அதான் ஒரு ஒரு ஆண்டுக்குள்ளே எத்தனை தடவை சட்டமன்றத்தை கூட்ட போகிறாங்கன்னு தெரில.
ம். இதான்.
அதுவும் போக நீங்கள் இதை கடந்துருச்சுன்னு சொன்னால் அடுத்த ஆண்டு நீங்கள் வந்து நிதிநிலை அறிக்கையெல்லாம் தாக்கல் பண்ண முடியாது, விவாதங்களுக்கு நிதி ஒதுக்க முடியாது.
முடியாது. ம். ம்.
இப்போ இந்த ஏப்ரலுக்கு பிறகு நீங்கள் நிதி ஒதுக்க முடியாது, ஏன்னா அதுக்கடுத்த ஆண்டு தேர்தல் வந்துடும்.
ஒதுக்க முடியாது. ஆமா.
அப்போ வந்து கட்டுப்பாடு வந்துடும், நீங்கள் வந்து எதையுமே செய்ய முடியாது. அப்போ அதிகபட்சமான இன்னும் ரெண்டு மாதங்கள் தான் வந்து சட்டமன்றத்தில் இருந்து நிதி வர்றதுக்கே ரெண்டு மாதம் தான். அதுக்கு மேலே நீங்கள் அந்த இந்த தொகுதிக்கு நீங்கள் நிதி வாங்க முடியாது, கேட்டு பெற முடியாது. அது முதலமைச்சராக பார்த்து கொடுத்தா உண்டு, கொடுக்கலன்னா இல்லை, அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு இந்த சட்டமன்றத்தினுடைய இந்த தேர்தலில் திமுக வென்று போய் ஒன்றையும் செய்யப்படுறதில்லை.
வருது.
ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருவேளை வெல்லுது அப்படின்னு வச்சுக்கோங்க, சீதாலட்சுமி சட்டமன்ற உறுப்பினராக போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வெற்றி என்னவாக இருக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் வேற ஒரு எண்ணம் கொண்டிருக்கிறாங்கன்னு திமுக அண்ணா திமுக போன்று இது வரைக்கும் அரசியலாக இருக்கிற, அதாவது வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ரெண்டு கட்சிகளும் யோசிக்க தொடங்குவாங்க.
ம். ம்.
சரி, புதிதாக ஒரு ஆற்றலை வெளில வைக்கிறாங்கன்னா அப்போ மக்களினுடைய மனநிலை மாறி இருக்குது, அப்போ நம்ம இனிமேல் சரியாக இருக்கணும்னு திமுகவும் அண்ணா திமுகவும் நினைப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கலாம்.
வாய்ப்பு.
அப்படி நீங்கள் ஒரு வேளை இல்லை எப்போவும் விழுகிற வாக்கு தான் நாம் தமிழர் கட்சிக்கு போடுவோம், நாம் தமிழர் எங்கே வெளில போதா அப்படின்னு நினச்சி இல்லை பணத்துக்காக நீங்கள் ஓட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா ரெண்டு திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் என்ன இருக்கும்னா, என்ன செஞ்சாலும் மக்கள் நம்ம அவங்களுக்கு எதுவுமே செய்யலைனாலும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்கன்ற மனநிலை வந்துருச்சுன்னா தூய ஜனநாயகம் பிறக்காது.
ம். நமக்கு தான் வருவாங்க. ம். ம்.
ஜனநாயகம் பிறக்க வேண்டும் என்றால் ஒரு புதிய ஆற்றல் வந்தால் தான், ஒரு போட்டியாளர் இருந்தால் தான் அது ஜனநாயகம் பிறக்கும். அப்படி நம்ம இப்போ ஜனநாயகத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க நாம் தமிழர் கட்சி, இல்லைன்னா அண்ணன் போஸ்ட்டாக வந்திருக்கும் திமுக, அவங்களுக்கு தெரியும்.
அதான், அதான். ஆமா, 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 ஆமா.
வேறு போட்டியாளர்கள் இல்லைன்னு போது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சர்வ சுதந்திரமாக செஞ்சுட்டு போக முடியும்.
இல்ல. செஞ்சுட்டு போயிட முடியும். இப்போ இறுதியா ஒரு கேள்வி வேணும். இப்போ மற்ற கட்சிகள் எல்லாம், பிரதானமான கட்சிகள் எல்லாம் தேர்தலை புறக்கணித்திருக்கு. அப்படி தேர்தலை புறக்கணித்தாலும் கடந்த காலங்களில் அந்த கட்சிக்கு வாக்கு செலுத்திய மக்கள் அவங்க வந்து தேர்தலுக்கு ஏதோ ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்த தான் போறாங்க. அந்த மக்களினுடைய வாக்குகள் எல்லாம் எந்த கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இப்போ வரைக்கும் நம்ம போன விக்கிரவாண்டி தேர்தல் நம்ம பார்த்தோம். அப்போ வந்து அதிமுக போட்டியிடல, அவங்க அப்பவும் இதே கருத்தை தான் சொன்னாங்க.
ம்.
அவங்களுக்கு யாருக்கு நாங்கள் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்போ நமக்கு வந்து போட்டியாளராக இருந்தது யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி.
கட்சி.
ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொஞ்சம் பலமாக இருக்கிறதுனால அவங்க நாங்கள் போட்டியிடுறோம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அதை பாஜக கிளைம் பண்ணிக்கிருச்சு.
கிளைம்.
ஏன்னா எங்கள் கூட்டணியிலேருந்து நாங்கள் ஒரு வேட்பாளர் நிறுத்துறோன்ற மாதிரி அவங்க ஒரு கிளைமிங் போயிட்டாங்க.
வேட்பாளர்.
ஆனால் அதிமுக போட்டியிடலை.
போட்டியிடல.
நம்ம என்ன நினச்சோம்னா விக்கிரவாண்டியில் ஒருவேளை அதிமுகவுடைய பொறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் வாக்காளர்கள்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க, விக்கிரவாண்டியில் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் அவங்க பாஜக பாமக கூட்டணியில் இல்லை, அவங்க பாஜக கூட்டணியில் இருக்காங்க, அதனால் வாக்கு செலுத்த மாட்டாங்க.
ம்.
திமுக எப்பவுமே பிரதான எதிரியாக வந்து அதிமுக காட்டி கொண்டு இருக்கிறது. அப்போ இப்போ பிரதான எதிரியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வாக்கு செலுத்தாமல் நமக்கு போடுவாங்க அப்படின்னு நினச்சோம். அண்ணன் மேடையிலேயே கேட்டாங்க, அவங்களுக்கு வெளிப்படையாக கேட்டாங்க, அதிமுகவில்னா அதிமுகவுக்கு நான் உழைச்சிருக்கிறேன், அதனால் அதிமுககாரங்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்டாங்க.
ம் ம்
அதே போல் வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திட்டையும் கேட்டாங்க, நான் விஜயகாந்த் அவர்களுக்காக நானும் உழைத்திருக்கிறேன், எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
ஆனால் நம்ம பார்த்தோம்னா அதே வாக்கு தான் வந்துச்சு.
அதே வாக்கு.
அதை நாம் தமிழர் கட்சிக்கு என்ன வாக்கு விழுந்துச்சோ அதே வாக்குகள் தான் விழுந்துச்சு. அப்போ நம்ம அப்படி பார்க்கும்போது இவங்க எல்லாம் சொல்கிறது போல இந்த வாக்காளர்கள்லாம் இங்கே போட்டுருவாங்க, அவங்க நமக்கு போடலை, அவங்க திராவிட கட்சிகளாக தான் அவங்க பார்க்குறாங்க.
ம் கடந்த முறை போடலை. ம் ம் ம்
வேற யாரும் போட்டாலும் பரவாயில்ல, புதிய ஆற்றல்களை நம்ம வளர்த்துறக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கிறாங்க.
ம் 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 அதுக்கு பணம் ரொம்ப ஒரு வேலையாகவும் காரணமாக இருந்துச்சுல்ல விக்கிரவாண்டி தேர்தலில்.
ஒருவேளை இங்கே கொங்கு பகுதியில் பணம்ன்றது ஒரு பிரதானமாக இருந்தாலும் கூட அதிமுக காரங்கள் நீங்கள் பணம் கொடுத்து எப்படி வாங்குவீங்க?
ம்
அப்போ அதிமுக காரங்க காசு கொடுத்தா திமுக ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா?
ம் ம்
கிடையாது. அதில் கட்சி ஒரு தலைமையில் முடிவு எடுத்து நீங்கள் இவருக்கு போடுங்கன்னு சொல்லும்போது போட்டு தானே ஆவாங்க.
ம் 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 ம்
இப்போ ஒரு ஒன்றிய செயலாளரை கலைச்சு போடுங்கன்னு சொல்லும்போது போட்டாங்க.
ம்
இப்போ கூட நமக்கு களத்தில் வந்து போன விக்கிரவாண்டியில் ஏன்னா அவங்க பொறுப்பாளர்களை எல்லாம் நிறைவு செஞ்சுட்டாங்க.
ம் ம்
அதிமுகவுடைய பொறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு போடணுன்ற மனநிலை இருந்தாங்க கூட திமுக கூப்பிட்டு பெரிய அளவில் தொகை கொடுத்து அவங்கள சரி செஞ்சுட்டாங்க.
ம் ம் ம்
அதிமுகவுடைய வாக்குகளை எங்களுக்கு போட வச்சிருங்க, நீங்கள் வந்து நாம் தமிழருக்கோ வேறு யாருக்கும் போட்டுறாங்கன்னு நமக்குள்ளே அடிச்சுக்கிடுவோம்.
ம்
திராவிட கட்சிகளாக இருக்க ஒன்று நீங்கள் வரணும், இல்லை நான் வரணும்.
நம்ம இல்லைண்ணா,
இப்போ பாருங்கள், நீங்கள் அதிமுக வென்று வந்து திமுகவில் இருக்கிற அமைச்சரெல்லாம் உள்ள தள்ளி எல்லாருமே ரைடு போட்டு எல்லா பேர்த்தையும் தண்டனை வாங்கி கொடுத்துச்சானா வாங்கலை.
இல்லை இல்லை
இப்போ திமுக வந்ததுக்கு பிறகு அதிமுக காரங்க மேலே நடவடிக்கை எடுத்து அவங்களெல்லாம் உள்ள தள்ளி தண்டனை வாங்கி கொடுத்துச்சானா வாங்கி கொடுக்கல,
இல்லை, அந்த ஆட்சியில் தவறு செஞ்சவங்களுக்கு ப்ரொமோஷன் தான் கொடுக்குறாங்க அதிகாரிகளுக்கெல்லாம்.
ஆமாம் கொடுத்துட்டாங்க. அப்போ அப்போ நம்ம இப்போ என்ன பார்க்குறோம்னா, அப்போ அவங்களுக்குள்ள என்னென்னா புதிய ஆற்றலாக ஒருத்தன் வந்தானா நம்ம ரெண்டு பேருக்கும் ஆபத்துன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்
அதுபோல தான் இந்த தேர்தலும் இருக்க வாய்ப்பு கொடுது. ஒருவேளை ஈரோடு கிழக்கில் அது வந்து மாறுச்சு அப்படின்னா மக்கள் இன்னும் கொஞ்சம் விழிப்படைஞ்சிருக்கிறாங்க, நம்ம அதற்கான உழைத்திருக்கிறதுக்கான பலனை அங்கீகரிச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
ம் அங்கீகரிச்சிரு.
இன்னொன்று மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
ம்
அதாவது திமுக அதிமுக கட்சிகள் அப்படின்றதெல்லாம் தாண்டி நாம் தமிழர் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ம் ம்
காரணம் என்னென்னா யாருமே வாக்கு கேட்டு வரல வெளிப்படையாக நம்ம பார்க்கும்போது.
ம் மற்ற கட்சி ம்
அப்போ வந்து சரி இவங்க ஒருத்தவங்க தான் பாவம் அலையிறாங்க, பசங்க வெயிலில் அலையிறாங்க, வேட்பாளர் நேராக வீடு தேடி வந்து வாக்கு கேட்குறாங்க, சரி இந்த ஒரு முறை போடுவோம்னு போட்டால் போட்டால் தான் அது மக்களின் மனநிலை எப்படி நம்ம கணிக்க முடியாது. மூணாம் தேதிக்கு பிறகு தான் நம்ம அதை முடிவு செய்ய முடியும்.
தெரியும்.
ஏன்னா தேர்தல் பிரச்சாரம் முடிவடையும் போது தான் இவர்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா எப்போ வேணாலும் தேர்தல் என்பதே ஒரு ட்ரிகர் பாயிண்ட் தான்.
ஆ
என்னடா தப்பு நடக்கும்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, புரியுதா அவங்களுக்கு? குறிப்பாக வந்து அண்ணன் ஏதாவது பேசுகிறாரான்னு பார்ப்பாங்க.
ம்
அந்த பேசுல இருந்து தான் அதை அந்த தேர்தல் யுக்தியவே அவங்க மாற்றுவாங்க.
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு போன முறை அண்ணன் பேசும்போது முதலியார்கள் குறித்தும் பேசி அருந்ததியர்கள் குறித்தும் பேசினப்ப அதை பூதாகரமாக்கி பெருசாக கொண்டு போனாங்க.
ம்
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யணும்னு சொன்னாங்க, போராடினாங்க, நெருக்கடி கொடுத்தாங்க, வழக்கும் போட்டாங்க.
ம் ம்
அதுபோல் வந்து நான் வந்து தேர்தல் நேரத்தில் என்னவா இதை நம்ம கொண்டு போகிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர இது நாம் தமிழர் கட்சி வைக்கிற வாதத்துக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு குற்றச்சாட்டு வைக்குதுன்னா அந்த குற்றச்சாட்டுக்கு எதிர் குற்றச்சாட்டு அவங்க வச்சா தான் தேர்தல் நல்லாயிருக்கும், சூடு பிடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல.
ம் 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 ம்
அது போல் ஒரு கேள்விக்கும் பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் தான், விவாதமாக இருந்தால் தான் தேர்தல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே மந்தமாக இருக்குது, நம்ம மட்டும் தனியில் தனி காட்டுக்குள்ளே புலி மாதிரி போயிட்டுருக்கோம்.
அப்படி
ஆனால் வேட்டையாடுறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா நம்ம என்ன செய்யறது? புலி கொஞ்ச நேரத்தில் சோந்துரும்ல. அது போல இப்போ ஒரு உதாரணத்துக்கு திமுக காரங்க ஒரு ஐநூறு பேர் போயிட்டுருக்காங்கன்னா தான் நமக்கு உடனே என்ன செய்யும், ஆவேசம் பிறக்கும்.
வர
ஏய் பயங்கரமாக வேலை செய்கிறேன், நம்மளும் வேலை செய்கிறேன்டான்னு ஓடுவோம்.
ஆமாம்.
அப்படி போட்டி இல்லை, நமக்கு தான் போட்டி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். திமுக போட்டி இல்லைன்னு நினைக்கிறதோ இல்லையோ, நமக்கு போட்டி இல்லைன்னு நம்ம நினைக்க வேண்டியதாக சூழலாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி தேர்தல் களமாக இருக்குது தம்பி. ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், இன்னும் ஒரு ஆறு நாட்கள் இருக்குது.
ம்
இந்த ஆறு நாட்களுக்குள்ளே என்ன மாற்றமாக வருதுன்னு தெரியல. நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம் நம்ம தேர்தல் களத்தில்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
நன்றி தம்பி.